சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உதயமாகும் ஒவ்வொரு விடியலும் உயிர்ப்பித்து கொண்டே இருக்கட்டும். நமது நம்பிக்கையை நம்பி நம்பிக்கையை மனதில் விதை. நாளைய விருட்சம் உனக்கு வெற்றியாகும். இன்று நம் சாயப்பா நமது கோரிக்கைகளை உறுதியான நம்பிக்கையுடன் பகிர சொல்லியிருக்கிறார். அவரே நம்பிக்கையுடன் செய்யும் கோரிக்கைகள் அனைத்தையும் நாம் சொல்லி முடிக்கும் முன் நிறைவேற்றி தருவதாக சத்திய வாக்கினை நமக்கு தந்திருக்கின்றார். என் அன்பு குழந்தையே, உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் கட்டாயம் மெய்ப்படும். முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்று தானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்தாதே. உன் நாள் வருத்தங்களை செவி சாய்க்காமல் வழி நடத்துவதற்காகத்தான் இழப்பு உனக்கு இல்லை. என்றும் உன்னை சுற்றி உள்ளவர்களின் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்ற சந்தேக உணர்வோடு பார்க்காதே. நீ உன் கடமையை செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளுக்கெல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்பொழுதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனக்கு நிழலாக நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் சாயப்பாவாகிய நான் என்றும் விரும்புகிறேன். எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனை நிறைந்த வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்பு இவை அனைத்தையுமே நினைத்தபடி மாறப்போகிறது. இது உண்மை. நீ கவலைப்படாதே. உன் அருகில் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் உறுதியாக நம்பு. மனதில் உள்ள குழப்பங்களை எல்லாம் என்னை கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்வில் சந்தோஷம் நிறையும். நீ எதற்காக இத்தனை நாள் காத்து கொண்டிருந்தாயோ அதற்கு இப்பொழுது முடிவு கிடைக்கப் போகிறது. என் பாதங்களில் விழுந்து கிடந்த உன்னை எப்பொழுதும் கைவிட மாட்டேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காக மட்டுமே எனது இந்த அவதாரம். இன்று இவ்வேளையில் என்னை நினைத்த உன் கோரிக்கைகளை சொல்லிவிடு. உன் பிரார்த்தனை என்னை வந்து சேரும் முன் உன் பிரச்சனை உன்னை விட்டு அகலும். உறுதியான நம்பிக்கையோடு மட்டுமே உன் கோரிக்கைகளை என்னிடம் சொல். அது நிறைவேறுவது நிச்சயம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.